Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கமலா ஆரஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சளி பிடிக்கும்னு சொல்லி சொல்லியே இந்த கமலா ஆரஞ்சு பழத்தை நம்மள பலரும் ஒதுக்கிடுறோம். உண்மையை சொல்ல போனால் காய்ச்சலின் போது கூட ஜூஸ் போட்டு குடிக்கக்கூடிய ஒரே பழம்னா இந்த கமலா ஆரஞ்சு தான். கமலா ஆரஞ்சு பழத்தில் vitamin A, vitamin C, vitamin B, vitamin B1, vitamin B2, protein, நார்ச்சத்துக்கள், folate, thiamine, potassium, calcium, magnesium, சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, இது மாதிரியான நம்ம உடம்புக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் நிறைஞ்சிருக்குது. சரி வாங்க, கமலா ஆரஞ்சு என்னென்ன நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். சரும நோய்கள் வராமல் தடுக்கிறதுல கமலா ஆரஞ்சு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சருமத்தில் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பழத்தை தவற விடவே கூடாது. சருமத்தை மென்மையாக வச்சுக்கிறதுக்கு இந்த கமலா ஆரஞ்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் அழகு சாதன பொருட்களின் பல தயாரிப்புகளில் கமலா ஆரஞ்சை சேர்க்குறாங்க. கமலா ஆரஞ்சோட ஜூஸு, தக்காளி ஜூஸு, பசுனை இது மூணையும் முகத்தில் தடவி வந்தீங்கன்னா கருமை நிறம்லாம் மறைஞ்சி முகம் நல்லா பிரகாசமடையும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல கமலா ஆரஞ்சு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். கமலா ஆரஞ்சில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுக்கு இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அதனால கமலா ஆரஞ்சு சாப்பிட்றப்ப உங்களோட நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்த முடியும். நோய் எதிர்ப்பு மண்டலத்தை கமலா ஆரஞ்சு வலுப்படுத்துறதுனால சிறுநீரகம், கல்லீரல் பிரச்சனைகளை தடுக்கக்கூடிய திறன் கூட இந்த பழத்துக்கு இருக்குது. கமலா ஆரஞ்சில் இருக்கக்கூடிய விட்டமின் சி சத்து இருக்குல்ல, அது நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய செல்களை பாதிக்கும்ல, அந்த ஃப்ரீ ரேடிக்கல் அப்படிங்கிற பொருளை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டதாக இருக்குது. இதனால் செல்களோட ஆரோக்கியம் கூட காக்கப்படுது. பித்தம் இருக்கவங்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் கமலா ஆரஞ்சு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பித்தம் அதிகமாக இருக்கிறவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா கமலா ஆரஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். கர்ப்பிணிகளுக்கு வாந்தி உணர்வுகள் இருந்துச்சுன்னா இந்த கமலா ஆரஞ்சு பழத்தை சாறு எடுத்து லேசாக சூடு செஞ்சு கொஞ்சோண்டு தேன் கலந்து குடிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச தண்ணியில் இந்த பழத்தோட ஜூஸ் செஞ்சு கூட சாப்பிடலாம். இப்படி நம்ம குடிக்கிறப்ப சளியும் பிடிக்காது. காய்ச்சலாக இருக்கப்ப கூட குடிக்கக்கூடிய ஒரே ஜூஸ்னா இந்த கமலா ஆரஞ்சு ஜூஸை சொல்லலாம்.
புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுல கமலா ஆரஞ்சு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். புற்றுநோய் ஏற்படாமல் காக்க செய்யுது அப்படின்னா அது இந்த ஒரு பழத்தை சொல்லலாம். தினமும் கமலா ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டுட்டு வந்தாலே பெண்களுக்கு 50% புற்றுநோய் வரக்கூடிய ஆபத்து குறையுது. இதில் நிறைய பொட்டாசியம் சத்துக்கள் இருக்கிறதுனால ரத்த அழுத்தத்தையும் கட்டுக்குள் வச்சிருக்க முடியும். முடி கொட்டுறதை தடுத்து நிறுத்தி முடி வளர்றதுக்கும் கமலா ஆரஞ்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல செரிமானத்துக்கு கமலா ஆரஞ்சு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நார்ச்சத்து நிறைஞ்ச இந்த கமலா ஆரஞ்சு பழம் செரிமானத்தை தூண்டி விடுது, குடலை கூட சுத்தம் செய்து கொழுப்பையும் குறைக்குது, தேவையற்ற கலோரிகளை கூட எரிச்சு விட்டுரும். இதனால உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க தாராளமாக கமலா ஆரஞ்சு சாப்பிடலாம். இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுல கமலா ஆரஞ்சு எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். மாரடைப்பு, பக்கவாதம் இது மாதிரியான பயங்கர நோய்களை நெருங்க விடாமல் தடுத்து இதயத்துக்கு நன்மை தரக்கூடிய பழங்களில் இந்த கமலா ஆரஞ்சு பழமும் ரொம்ப முக்கியமானது தான். உடல் சூடு, நீர்க்கடுப்பு, மூலவியாதி இப்படி உஷ்ண பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக இந்த கமலா ஆரஞ்சு அமையுது. சிறுநீர் கோளாறுகள் இருந்தாலும் நைட்டு அரை டம்ளர் கமலா ஆரஞ்சு ஜூஸ் குடித்தாலே உங்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். இந்த வீடியோவில் சீசன் டைமில் ரொம்ப சீப்பாக எல்லாரும் வாங்கி சாப்பிடக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய கமலா ஆரஞ்சு சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி கமலா ஆரஞ்சை மிஸ் பண்ணாமல் வாங்கி சாப்பிடுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.